இன்சொல் அமுது வழங்குபவர் ஏர்வாடி எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்கள்.
தனியார் தொலைக்காட்சி ஒன்று பிரபலமானவர்களை சந்தித்து அவர்களுடைய அன்னையதம் சிறப்புகளை கேட்டு ஒலிபரப்பிக் கொண்டிருக்கிறது. நானும் ஒருமுறை அந்த தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்தேன். கிட்டத்தட்ட உலக தாய்மார்கள் அத்துணை பேருமே அன்பிலும் அக்கறையிலும் அரவணைப்பிலும் ஒன்று போலத்தான் இருக்கிறார்கள். ஆனால் பேசுவதற்கும் எழுதுவதற்குமான வாய்ப்பு பிரபலங்களுக்கு மட்டுமே கிடைக்கும்போது அவர்களுடைய அன்னையர் குறித்த செய்திகள் மட்டுமே நமக்கு தெரிய வருகின்றன. அதற்காக சாதாரண மக்களின் தாய்கள் குறித்த செய்தி இல்லை என்று சொல்லிவிட முடியாது. அன்பில் தோய்ந்த எல்லா தாயும் ஒன்றுதான். இதோ ஒரு பிரபலமான பிள்ளையை பெறாத ஒரு தாயின் கதை. என்னுடைய அன்பு நண்பன் ஒருவன் பள்ளி நாட்களில் நாங்கள் ஒன்றாக படித்தபோது நடந்த நிகழ்ச்சி இது. அந்த தாய்க்கு ஐந்து பெண் குழந்தைகளும் ஒரே ஒரு மகனும். ஒரே மகன் என்பதால் அளவுக்கு மீறிய செல்லம். படிப்பில் அவனுக்கு அக்கறை கிடையாது. வாங்குகிற மதிப்பெண்கள் நூற்றுக்கு இருபது அல்லது இருபத்தைந்தை எட்டினாலேயே பெரிய விஷயம். காலாண்டுக்கு ஒருமுறை மதிப்பெண் பெட்டியல் வரும்போது அதை தன் தாயிடம் காட்டி கையெழுத்து பெற வேண்டும். கையெழுத்து போடக்கூட கற்றறியாத அந்த தாயின் கையெழுத்தை பெறுகையில் அந்தந்த பாடங்களுக்கு எதிரே குறிப்பிடப்பட்டிருக்கும் மதிப்பெண்ணை அந்தந்த பாடத்துக்கு கட்ட வேண்டிய கட்டணம் என்று கூறி அவன் கறந்து கொண்டிருந்தான். அவனுடைய அப்பா வெளிநாட்டிலிருந்து அனுப்புகிற பணம், அவனுடைய தாய் அள்ளித் தருகிற கொடை, இதில் இடையில் நாம் எதற்கு தடை என்று என்னால் இருக்க முடியவில்லை. அந்த பணத்தை அவன் செலவழிக்கிற விதம் தவறாகி கெட்டுவிடக் கூடாதே என்கிற கவலை தொண்ணூறு விழுக்காடு என்றால் பத்து விழுக்காடு பொறாமை என்று கூட வைத்துக் கொள்ளலாம். ஒரு நாள் அவனுடைய தாயிடம் இதை நான் போட்டு கொடுத்து விட்டேன். அம்மா, உங்கள் மகன் உங்களை ஏமாற்றுகிறான். அது மதிப்பெண் பட்டியல், அதில் இருப்பவை அவன் வாங்கிய மதிப்பெண்கள். ஆனால் கட்ட வேண்டிய பணம் என்று உங்களிடமிருந்து மாதந்தோறும் கறந்து கொண்டிருக்கிறான் என்றபோது, எல்லாம் எனக்கு தெரியும் தம்பி, தெரிந்தேதான் ஏமாறுகிறேன். என்னிடமிருந்து அதிக பணம் கறக்க வேண்டும் என்ற எண்ணத்திலாவது அதிக மதிப்பெண்கள் அவன் பெறமாட்டானா என்கிற எதிர்பார்ப்பில்தான் நான் கொடுத்து கொண்டிருக்கிறேன் என்றபோது அந்த தாய் எனக்கு வித்தியாசமாக அல்ல, விசித்திரமாகவும் அல்ல, வானளவு உயர்ந்து தோன்றினார். அம்மா எப்போதும் அம்மாதான். அன்பினுடைய வடிவம் அவள். இறைவன் ஒவ்வொரு வீட்டிற்கும் செல்ல முடியாது என்பதால் இறைவன் நம்மை ஒரு அன்னையிடம் ஒப்படைத்திருக்கிறான். தாயின் காலடியில் தான் சொர்க்கம் இருக்கிறதென்று இறை தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியிருக்கிறார்கள். உலக பற்றுகளையெல்லாம் துறந்த முனிவர்களுக்கு கூட தாயின் நினைவுகளை தள்ளி வைக்க முடியவில்லை. அன்பு குறித்து ஒரு சிறிய பாடல் ஒன்றை கேட்டார்கள். அம்மா என்றேன். கேட்டது அவளாகவே இருந்தால் இன்னும் சிறிதாக நீ என்றிருந்திருப்பேன் என்று ஒரு கவிஞன் பாடியிருக்கிறான்.
அன்னையைப் போலொரு தெய்வமில்லை என்று பாடாத கவிஞர்கள் இல்லை, போற்றாத நெஞ்சங்கள் இல்லை. உலகின் மிக கொடியவன் என்று கருதப்படுகிற ஹிட்லர் கூட துப்பாக்கியால் தன்னை சுட்டு கொண்டுவிட்டு தாயின் படத்தை மார்பில் அணைத்தபடியே நாற்காலியில் சாய்ந்து கிடத்தான் என்கிற ஒரு செய்தி இருக்கிறது. ஒரு செய்தி எனக்கு நினைவுக்கு வருகிறது. ஒரு நல்ல தாய்க்கு அவளது மரணத்திற்கு பிறகு சொர்க்கம் அருளப்படுகிறது. இறைவனிடம் அவள் மன்றாடுகிறாள், தனக்கு நரகம் வேண்டும் என்று. தாயே, நீ இந்த பூவுலகில் வாழ்ந்த நாட்களில் தலை சிறந்த பெண்மணியாக, நல்ல மனைவியாக, நாடு போற்றும் தாயாக விளங்கியிருக்கிறாயே, அன்பின் வடிவமே, உன்னை நரகத்தில் எப்படி தள்ள முடியும் என்று கேட்டபோது, இறைவா, என் மகன் தருதலையாக தரிதகிட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறான், பாவங்களில் ஊறி திளைத்துக் கொண்டிருக்கிறான். நாளை அவன் நரகத்திற்கு வருகிற போது அவனை அன்போடு வரவேற்க, அரவணைத்து பாதுகாக்க நான் அங்கே இருக்க வேண்டாமா? அதற்காகத்தான் நரகம் கேட்கிறேன் என்றாள். இதுதான் தாய்மை, இவள்தான் தாய்.
இன்சொல் அமுது வழங்கியவர் ஏர்வாடி எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்கள்.